Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். El-Shaddai ஊழியங்கள் சார்பாக நூறு ஸ்தோத்திர பலிகள் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். யெகோவா ஏலோஹிம், நித்திய சிருஷ்டிகரே ஸ்தோத்திரம். யெகோவா மெக்காதீஸ், பரிசுத்தப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். யெகோவா சம்மா, கூட இருப்பவரே ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா, சுகம் தருகிறவரே ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே, எல்லாம் பார்த்து கொள்ளுகிறவரே ஸ்தோத்திரம். யெகோவா நிசி, வெற்றி தருபவரே ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம், சமாதானம் தருபவரே ஸ்தோத்திரம். எல்ரோயி, என்னை காண்கிறவரே ஸ்தோத்திரம். El-Shaddai, சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். எல் எலியோன், உன்னதமானவரே ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் பயங்கரமுமான உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். வல்லமையில் பெரிய உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்திற்கும் மேலான உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பலத்த துருகமாகிய உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேனிலும் மதுரமான உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தர் என்ற உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு உமது கிருபையை அதிசயமாய் விளங்கப் பண்ணினவரே ஸ்தோத்திரம். என்னை சத்துருவின் பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயங்கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம் சத்துருக்களை நம் கையில் ஒப்பு கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். சுதந்திரவாளி அற்றுப்போகாதபடிக்கு தயை செய்தவரே ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரே ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் இஸ்ரவேலரை புறப்பட பண்ணினவரே ஸ்தோத்திரம். வல்லமையும் பயங்கரமுமான தேவனே ஸ்தோத்திரம். பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரே ஸ்தோத்திரம்.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகுமே ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையினால் பெருமழையை பூமியில் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறவரே ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்டவரே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே ஸ்தோத்திரம். ஆயிரம் தலைமுறைகளுக்கும் கிருபை செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். பிரபலமான ராஜாக்களை அழித்தவரே ஸ்தோத்திரம். மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். காற்றை அனுப்பி காடைகளை கொண்டு வந்தவரே ஸ்தோத்திரம். தூதர்கள் உண்ணும் உணவால் தம்முடைய ஜனங்களை போஷித்தவரே ஸ்தோத்திரம். சோதனைக்கு உட்படாமல் எங்களை தீமை நின்று ரட்சிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். சகல ஜனங்களுக்குள்ளும் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று வாக்குரைத்தவரே ஸ்தோத்திரம். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவேன் என்றவரே ஸ்தோத்திரம். கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன் என்றவரே ஸ்தோத்திரம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றவரே ஸ்தோத்திரம்.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்தவரே ஸ்தோத்திரம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோமே, ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினாலே எங்களுக்கும் பிதாவுக்கும் இடையே புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தினவரே ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பை எங்களுக்கு உண்டு பண்ணினவரே ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினாலே முன்னே தூரமாயிருந்த எங்களை சமீபமாக்கினீரே ஸ்தோத்திரம். எங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிக்கிற உம்முடைய இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். சகல பாவங்களையும் நீக்கி எங்களை சுத்திகரிக்கிற உம்முடைய இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின உம்முடைய இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்றவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய காயங்களை கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியாத தேவனே ஸ்தோத்திரம். எங்கள் அக்கிரமங்களை மன்னித்து நோய்களை குணமாக்கினவரே ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தை அனுப்பி குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம் ஸ்தோத்திரம். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவையெல்லாம் கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்குவீர் ஸ்தோத்திரம். உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறதினால் ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் தருகிறவரே ஸ்தோத்திரம். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறவரே ஸ்தோத்திரம். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீரே ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீரே ஸ்தோத்திரம்.
என்னை எப்பொழுதும் எல்லா இடங்களிலேயும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது என்றீரே ஸ்தோத்திரம். சத்ருவின் சகல வல்லமையையும் மேற்கொள்ள அதிகாரம் தந்தீரே ஸ்தோத்திரம். என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறவரே ஸ்தோத்திரம். மெய்யாகவே நீர் என் வியாதிகளை ஏற்றுக்கொண்டு என் வேதனைகளை சுமந்தீரே ஸ்தோத்திரம். என் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருக்கச் செய்பவரே ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளை என் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருக்கச் செய்பவரே ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளெல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். நான் கையிட்டு செய்யும் வேலையை ஆசீர்வதிக்கும்படி தம்முடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறந்தவரே ஸ்தோத்திரம். எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தந்தவரே ஸ்தோத்திரம். உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக்கொள்வேன் என்றவரே ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே ஸ்தோத்திரம்.
For prayer contact Pastor J. Jeyakumar, El-Shaddai Ministries, nine five double zero two five two five eight six, Surandai.